வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் தான் பார்க்க போகிறோம். அந்த ஆலயம் வந்து போக முடியாதவங்க எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நான் வந்து கோவிலை தான் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன். இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவள்ளூரில் இருக்குது. இந்த கோவில் வந்து புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் வந்து அமைந்ததுக்கே வந்து ஒரு கதை வந்து இருக்குது, புராண கதை வந்து இருக்குது. இந்த அம்மன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி உடனே அதை வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள், குழந்தைக்கு ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்திருக்கவங்கெல்லாம் வந்து இந்த அம்மனை வந்து வேண்டும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கூடிய விரைவில் வந்து கருவுற்று அவங்க வந்து குழந்தை பாக்கியம் வந்து கூடிய விரைவில் பெறுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மனை வந்து எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி வேண்டும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நியாயம் இருக்க பட்சத்தில் அந்த வேண்டுதல் வந்து கூடிய விரைவில் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஆலயம். கோபுரம் வந்து நான் இங்கே காமிச்சிருக்கேன், இந்த கோயில் கோபுரம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதை பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து பயன் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்து போகணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, போக முடியாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து இந்த கோயிலை பார்க்கணும்னு நினைப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் கோயில் தான் காமிச்சிருக்கேன். இது வந்து கோயிலோட கொடிமரம். இது வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே நீங்கள் வந்து கொடுத்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து எப்படி அமைந்தது அப்படின்ற கதையை வந்து நான் சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட. இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா ராமாபுரம் அப்படின்ற ஒரு கிராமம். அது வந்து நல்லா பசுமையாக அந்த கிராமம் வந்து ஒரு காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமத்தில் வந்து வறட்சியானது வந்து ஏற்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்து அந்த கிராமம் செழிப்பாக வந்து இல்லை. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவி இரண்டு பேர் வந்து மேல்மலையனூர் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து ராமபுரத்தை நோக்கி வந்து வராங்க. அந்த மனைவியானவள் வந்து நிறை மாத கர்ப்பிணி. அவங்க வந்து நடந்து வந்துட்டுருக்கும் போது வந்து கை ஊனி நடக்கிறதுக்காக வந்து ஒரு சூலம் வந்து வைத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பில் வந்து ஒரு கூடை வந்து வைத்திருந்தாங்க அந்த கர்ப்பிணி பெண்.
திடீர்னு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப மிகுந்த தண்ணி தாகம் வந்து ஏற்பட்டுருச்சு. அப்புறம் அவங்க கணவர்கிட்ட கேட்குறாங்க. அவங்க கணவரும் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்காக எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாரு. எங்கேயுமே தண்ணி இல்லை. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கிராமம் வந்து வறட்சியால் வந்து இருக்குது அப்படின்னு. அதனால வந்து அங்கே ஒரு ஆறு இருந்தது, குசஸ்தலை அப்படின்ற ஒரு ஆறு. அந்த ஆறுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வறட்சி வறண்டு போயிருந்தது, தண்ணி இல்லை. அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஒரு மரத்துக்கு அடியில், ஒரு காய்ந்து போன மரத்துக்கு அடியில் உட்கார வச்சுட்டு தண்ணி எடுக்கிறதுக்காக வந்து இவர் வந்து போயிட்டார். அந்த குசஸ்தலை ஆறை எல்லாமே கடந்து போயிட்டார். போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து எடுத்துட்டார். எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த குசஸ்தலை ஆறு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளப்பெருக்கோட காட்சி அளிச்சுது. அவரால் நம்பவே முடியல, இவ்வளோ வறண்டு இருந்தது இப்போ இப்படி இருக்கே அப்படின்னு. அப்புறம் அந்த ஆறை வந்து வெள்ளம்லாம் வந்து அடங்கிட்டோன்னே அதை வந்து கடந்து வந்துட்டார். வந்து அவங்க மனைவி இருந்த இடத்துல வந்து பார்த்தப்போ பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு புற்று இருந்தது. அந்த காய்ந்த மரம் இருக்கு இல்லையா, அந்த மரம் வந்து பூத்து குலுங்கி நல்லா இருந்துச்சு மரம். அதை பார்த்து அவருக்கு ஒன்றுமே புரியல. போனப்போ எல்லாமே வேறு மாதிரி இருந்தது, இப்போ வரப்போ எல்லாமே வேறு மாதிரி இருக்கே, நம்ம மனைவியை வேற காணோம், மனைவி இருந்த இடத்துல ஒரு புற்று இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்தாரு. அப்புறம் அங்கே இருக்கவங்க கிட்டலாம் விசாரித்தார். அப்புறம் என்னோடய மனைவி வந்து இங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க காணோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கிழவிக்கு வந்து அருள் வந்தது. அருள் வந்தோடனே அந்த கிழவி வந்து சொன்னாங்க, நான் தான் வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன், எனக்கு வந்து நான் வந்து இந்த கிராமத்தை வந்து காப்பாற்றுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், என்னை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து வழிபடணும் அப்படின்னு வந்து அந்த கிழவி வந்து அந்த கிழவிக்கு வந்து அருள் வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறத்துலேருந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கோயில் எழுப்பி அங்கே வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமம் வந்து வறட்சியால் பாதிக்கப்பட்ட அந்த கிராமம் வந்து நல்லா செழிப்பாயிருச்சு. அம்மனை வணங்க ஆரம்பித்ததுலேருந்து, ஆலயம் அமைத்து வணங்க ஆரம்பித்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து செழிப்பாக இருக்குது. வயல்லாம் வந்துருச்சு, நல்லா பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து பூங்காவனத்து அம்மன் அப்படின்ற பேரும் வந்து இருக்குது. புட்லூர் அம்மன், அங்காள பரமேஸ்வரி அம்மன், பூங்காவனத்து அம்மன் அப்படின்ற பேர்கள் எல்லாமே வந்து இருக்குது. இந்த வீடியோவில் வந்து நான் இந்த கோயிலை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எல்லாமே வந்து நீங்கள் பார்க்கும்போது வந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரியே உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி நிறைய வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானுமே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனுமே செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா கோயிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து போக முடியாமல் இருப்பீங்க, இல்லை எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாமே வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புற்றானது வந்து இருக்குது.